தஞ்சாவூர் மாவட்டம் அம்மன்குடி ஊராட்சி லட்சுமிபுரம் பகுதியில் பத்திற்கும் மேற்பட்டோர் வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்டு பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து மேலும் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் தென்னவன். தென்னவன், வணக்கம். முழு விவரங்கள்.
வணக்கம் ஹர்ஷினி. தஞ்சாவூர் மாவட்டம் ஊரணிபுரம் அருகே உள்ள அம்மன்குடி ஊராட்சி பகுதியில் உள்ள லட்சுமிபுரம் பகுதியில் பொதுமக்கள் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக வாந்தி பேதியால் பாதிப்பு பாதிக்கப்பட்டுள்ளனர். இவர்கள் அனைவரும் தற்போது பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் கருணாநிதி, ஐம்பத்தைந்து வயது கருணாநிதி என்பவர் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அந்த பகுதி மக்கள் அனைவருக்கும் வேறு ஏதோ பிரச்சனை, அதனால் கருணாநிதி உயிரிழந்து விட்டார் என்று நினைத்துள்ளனர். ஆனால் அதன் பிறகு இப்பகுதியை சேர்ந்த பொதுமக்களில் பலர் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பச்சை நிறத்தில் வாந்தியும் தொடர்ந்து பேதியும் எடுத்து பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், இந்த வாந்தி பேதியால் பாதிக்கப்பட்டது பாதிக்கப்பட்டதுதான் கருணாநிதி உயிரிழந்ததாகவும் கூறுகின்றனர். தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நோய் குறித்து தஞ்சை மாவட்ட சுகாதாரத்துறையினர் உடனடியாக தீவிர ஆய்வு செய்து இந்த நோய் ஏற்பட்டதற்கான காரணத்தையும் அதனை தடுப்பதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். ஹர்ஷினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தென்னவன்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.